இந்த படம் யூஆர் நெக்ஸ்ட் அப்படின்ற படம் வந்து எனக்கு ஆதில்ன்றவர் எனக்கு மலேசியாவில் இருந்து மலேசியா ஃப்ரெண்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மலேசியாவில் அதில் இவரும் ஒருத்தர் அவர் வந்து ஒரு டைரக்டர் கூப்பிட்டு வந்தார் ஷாரீஃப் ஷரீஃப் ஷரீஃப் வந்து ஒரு கதை சொன்னார் ரொம்ப யூத்ஃபுல்லாக இருந்தது ஒரு வித்தியாசமான ஒரு ஹாரர் ஃபிலிமு அது என்னோட கேரக்டரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிது தான் நடிக்க ஒத்துக்கிட்டேன் அந்த படத்தின் பூஜை இன்னைக்கு யூஆர் நெக்ஸ்ட் ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறாரு பட்டு ஷார்ட் வாய்ஸ் கதை சொன்னார் அவருக்கு தெரிஞ்ச வகையில் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை யூத்ஃபுல்லான ஒரு கதை நிறைய யூத்துங்களா இருக்கப்பா என்ன எதுக்கு பார்ப்போன்னா இல்லை உங்களை யூத்தாக மாற்றி காமிக்கிறேன் அப்படிங்கிறாரு தெரியல அது எங்கே அங்கே போனால் தான் தெரியும் எந்த அளவுக்கு மாற்ற போகிறாரு அப்படின்னு எனிவே இட்ஸ் அ இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட் தான் நான் ஒத்துக்கிட்டேன் அந்த படத்தினுடைய பூஜை அன்றைக்கி இவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பேரன் அவர் எல்லாரும் பெரியவங்களெலாம் இருந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க எல்லா ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் வந்து ஃப்ரம் பெங்களூர் எல்லாம் ஒரு ஒரு கூட்டாக ஒரு ஃபேமிலியாக இருந்து அதான் ஒரு கூட்டாக இருந்து பண்ணுறாங்க இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும் வேண்டும் என்று உங்களை போல் நானும் சாமியை வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் பர்த்டே வா மினிமம் ஒரு ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் அவர் பிறந்த நாள் இன்றைக்கி ஒரு நல்ல நாளாக பார்த்து இன்னைக்கு பூஜை பண்ணியிருக்கேன் இவர் கோ ப்ரொடியூசர் கோ ப்ரொடியூசர் ரெண்டு பேர் பார்ட்னர்ஸு அவருக்கு இன்னைக்கு வெட்டிங் டேவா சொல்லிட்டேன் ஸோ உங்களுடைய வாழ்த்துக்களோட பூஜை நிதியம் முடிஞ்சது நன்றி வணக்கம் கட்டபொம்மன் பேரன் மாப்பிள்ளை மாப்பிள்ளையை மா மா அன்புடன் நான் அவர் முஸ்லீம் நாயுடுனால அந்த மாப்பிளை என்று செல்லமாக அழைப்பேன் அவர் இந்த படம் யூஆர் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு என்ற படனுடன் நான் அடுத்த விரைவில் அன்பானவள் அழகானவள் நெக்ஸ்ட் படத்தை நான் எடுக்க அவர் நான் தான் ப்ரொடியூசர் அவர் நூறு படம் எடுப்பார் நூறாண்டு வாழ்வார் நூறு கோடி சம்பாதிப்பார் அவருடைய பிறந்தநாள் விழாவு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு முருகன் அருளால் இந்த படம் வெற்றி நடைபோடும் நூறாண்டு விழாவுக்கு நீங்களெல்லாம் அனைவரும் வருக வருக என்று அட்வான்ஸாக அன்புடன் அழைக்கிறேன் நன்றி வணக்கம் கேஎஸ்ஆர் என்றாலே மூன்றெழுத்து அந்த கேஎஸ் ரவிக்குமார் என்று வந்தாலே வெற்றி என்ற மூன்றெழுத்தை நிச்சயம் தருவார் அடுத்து அன்பானவள் அழகானவள் படத்திற்கு கேஎஸ்ஆர் அவர்களை இப்பொழுது அட்வான்ஸாக டைரக்ட் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் ஸோ இந்த படம் பொறுத்த வரைக்கும் சத்தியமாக சொல்லணுன்னா ஒரு மிஸ்ட்ரியாகவே இருக்குது எனக்கு ஏன்னா ரொம்ப லாஸ்ட் மூமெண்ட்டில் தான் திடீர் திடீர்னு ஒரு கதையை சொல்லி ஓகே பண்ணாங்க ஸோ நியூ டீம்னு தெரிஞ்சிச்சு அண்ட் காஸ்டிங் நல்லாயிருக்கு ஸோ கதை ஆப்வியஸ்லி இட்ஸ் ஏ ஹாரர் மிஸ்ட்ரிங்கும் போது எல்லாருக்குமே பிடிக்கும் ஸோ இந்த ஜார்னர் எந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மீட் அப் பண்ணுவோம் இந்த படம் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை ஸோ எல்லாருமே விஷ் பண்ணுங்க தேங்க்யூ எம்பெருமான் திருவள்ளுவரின் பாதம் பணிந்து இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் காலை வணக்கம் வலையொலி நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது உங்கள் எல்லாரையும் ஒன்றா பார்க்கும்பொழுது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது சார் கிளம்பிட்டாங்க நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினச்சேன் பேச முடியல இந்த படத்தை பற்றி நான் எதுவுமே சொல்ல போகிறதில்லை ஆர் நெக்ஸ்ட் மூவியை பற்றி ஏன்னா படம் முடித்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்து நிறைய விஷயங்கள் படத்தை பற்றி பேசுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது டைரக்டர் ஷெரீஃப் அவர்களுக்கும் எனக்கும் நட்பு பார்த்திங்கன்னா ஏழு வருட கால நட்பு அதாவது தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிற மாதிரி முயற்சியின் பலனாக தான் இந்த படம் உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன் எங்களுடைய ப்ரொடியூசர்ஸுமே வந்து மொய்தீன் அவர்கள் மொய்தீன் காதர் அவர்கள் மற்றும் மணி சார் அவர்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சூப்பரான ப்ரொடியூசர்ஸ் அதே மாதிரி எங்கள் டேரக்டரும் நல்ல டேரக்டர் நல்ல டீம் ஆக்சுவலி இங்கே வந்திருக்கக்கூடிய என்னுடைய சக நடிகர் நடிகைகளுக்கும் இங்கே வந்து பார்த்ததில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க படம் வெளிவந்து நிறைய நாள் ஓடும் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அப்போவும் உங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட்டுமே எங்களுக்கு வேணும் நன்றி தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு இது மட்டும் இல்லை நீங்கள் உங்களோட சப்போர்ட்டால தான் நாங்கள் எல்லாருமே இன்னும் நிறையா வரணும் இந்த படத்துக்கு நூறாவது நாள் கூட நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அது வரைக்கும் எங்கள் கூட சப்போர்ட்டாக இருக்கணும் பஸ் தேங்க்யூ மணியினா அவருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா அவரால் தான் நான் இந்த படத்துக்குள்ளே வந்தேன் ஆக்சுவலாக நான் வந்ததே ஒரு சின்ன ஒரு போர்ஷனுக்காக தான் வந்தேன் இப்போது அதை மாற்றி ஒரு இந்த பணம் ஃபுல்லாக ட்ரோட்டாக பண்ண போகிறேன் தேங்க்யூ மணினா அப்புறம் என்னோடய ப்ரொடியூசர்ஸ் மணினா மோதின்னா ரெண்டு பேருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் ஷெரீஃப் ப்ரோ என்னை நம்பி இந்த கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ அப்புறம் என்னோடய கோ ஆர்டிஸ்ட் ஆக்சுவலாக கேஎஸ்ஆர் வருவாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை ஸோ அவர் வந்ததே எங்களோட பெரிய ஒரு பலமாக இருக்குது ஸோ ரக்ஷிதா மேம் திவ்யா மேம் அவங்க தினேஷ் ப்ரோ அக்ஷத் ப்ரோ கேபி வினோத் அண்ணா இன்னும் நிறைய காஸ்ட் அண்ட் க்ரூஸ் இருக்காங்க எல்லாருக்குமே வந்து நம்ம சேர்ந்து எல்லாம் ஒன்றா ஜாலியாக ஒரு ஹாரர் ஃபிலிம் நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும் தேட்டரில் பார்த்துட்டு சொல்லுங்கள் தேங்க்யூ ஸோ மச் பரோதி சொல்லிட்டு சரி இந்த படத்தை நம்பி ப்ரொடியூஸ் பண்ண என்னோடய பிரதர் மொயின் அப்துல் காதர் அவருக்கு நான் ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்கிறேன் அப்புறமா இங்கே வந்திருக்க கேஎஸ் சவிகுமார் சார் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணி இந்த கதையை நம்பி சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ப்ளஸ் மணி அவர் நம்ம மணியா வாங்க இவர் தான் நம்ம கை ஃப்ரேம் என்டர்டெயின்மெண்ட்டோட ப்ரொடியூசர் பேச எல்லாருக்கும் நன்றி இந்த படம் எல்லாரும் வெற்றி பெறதுன்னு சொல்லி கடவுளை வாழ்த்துறேன் நீங்களாம் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க தேங்க் யூ ப்ரொடியூசர் மொய்தீன் அப்துல் ஹாதர் ஆ என் பேர் மொய்தீன் அப்துல் ஹாதர் ஐ ஃப்ரம் பெங்களூர் இது நம்மளுடைய பிரதர் ஃபஸ்ட் மூவி நல்லபடியாக வரணும் ஐ மேக் ப்ரொடக்ஷன் ஸோ இங்கே வந்திருக்கிற எல்லோருக்கும் நன்றி